திமுக தேர்தல் அறிக்கையை அதிமுக காப்பி அடித்ததாக முதலமைச்சர் முன்வைத்த விமர்சனத்திற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் மறுப்பு தெரிவித்துள்ளார். இருவர் கூறிய கருத்துக்களையும் தற்போது பார்க்கலாம்.
ஒன்றிய அரசுல பாஜக கூட கூட்டணியாக இருந்து சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாம துரோகங்களை மட்டுமே செஞ்ச பழனிசாமி அவர் பங்குக்கு ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அது தேர்தல் அறிக்கை அல்ல, பழனிசாமியுடைய பம்மாத்து அறிக்கை. அவர்கிட்ட அதிகாரம் இருந்தபோது ஒன்றிய அரசிடமிருந்து உருப்படியாவது எதையாவது பெற்று தந்தாரா? பாஜகவினுடைய பாதம் தாங்கியா உதவாக்கரையா இருந்த பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா? ஆளுநரை நியமிக்கிறப்போ முதலமைச்சருடைய ஆலோசனை பெற்று நியமனம் செய்யணுமா? திமுக சொன்னதையே அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.
அதுல பிரிண்டிங்ல எங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆச்சு. எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் நாங்க வந்து சொல்றோம், ஒன்பது மண்டலத்திலையும் மக்கள் கொடுத்த அந்த கோரிக்கையின் அடிப்படையில அதை நாங்கள் பிரதிபலித்திருக்கிறோம். அதுக்கு ஆதாரம் எங்ககிட்ட இருக்கு, நாங்க வச்சிருக்கோம், அதை ஹோல்டு பண்ணி வச்சிருக்கோம். ஆக இது முழுக்க முழுக்க வந்து காப்பி பிரிண்ட் இல்ல, அக்மார்க் ஒரிஜினல் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரிண்ட் தான் இந்த தேர்தல் அறிக்கை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.